காலை வணக்கம். இந்த கொலை வழக்குகளில் சந்தர்ப்ப சூழ்நிலை சாட்சிகளில் வந்து லாஸ்ட் சீன் தியரியை வந்து மேஜராக கன்சிடர் பண்ணுவாங்க. கடைசியாக உயிருடன் இறந்தவருடன் பார்த்தது குற்றச்சாட்டப்பட்டவர், அது லாஸ்ட் சீன் தியரி. இந்த கேஸில் இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிற கேஸில் லாஸ்ட்டு நோன் இன்சிடெண்ட், கடைசியாக தெரிய வரும் சம்பவம், அது வந்து 306 ஐபிசிக்கு அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது கணவன் மனைவி இல்லை நண்பர்களுக்கு ஒரு சம்பவம் நடக்குது, அந்த தான் கடைசி சம்பவம். அதுக்கப்புறம் அந்த பொண்ணோ ஆட்களோ தற்கொலை பண்ணிக்கிறாங்கன்னா இந்த சம்பவத்தில் நடந்த நிகழ்வு தான் அவங்கள வந்து தற்கொலை பண்ணிக்க தூண்டிச்சா அப்படின்றது தான் ஆழமாக தெரிஞ்சுக்க வேண்டியது. லாஸ்ட் சீன் தியரிக்கு இணையாக லாஸ்ட் நோன் இன்சிடென்ட் என்ற தியரியை இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. S Balasubramaniam versus State 2022 Part 1 Law Weekly Criminal 321 Madras. S Balasubramaniam versus State 2022 Law Weekly Criminal 321 Madras. இந்த தீர்ப்பில் வந்து இந்த லாஸ்ட் நோன் இன்சிடென்ட் வந்து எப்பெல்லாம் எங்கெல்லாம் அப்ளை ஆகும்னா, இதே தியரியை நீங்கள் வந்து மோட்டிவில் கூட நீங்கள் ப்ரூவ் பண்ணலாம். ஒருவேளை இந்த மோட்டிவ் ஒன்று சொல்கிறாங்கன்னு வச்சுங்க, அந்த சம்பவம் எந்த சம்பவத்தை காட்டுகிறார்களோ அந்த சம்பவத்துக்கு அப்புறம் மற்ற இரு சம்பவங்கள் நடந்தது. அந்த சம்பவங்களை பார்க்கும்போது இந்த முன்னால் சொல்லப்பட்ட சம்பவத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள அந்த நோக்கம், அதனுடைய கொலை செய்யும் நோக்கமோ அந்த நோக்கம் வந்து அதனுடைய வீரியம் குறைந்து விட்ட அளவில் மற்ற சம்பவம், அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேரும் ஒன்றா தண்ணி சாப்பிட்ருக்கலாம், சந்தோஷமாக இருந்திருக்கலாம். ஸோ அந்த மோட்டிவ் இருக்குது பாருங்கள், அந்த மோட்டிவ் தான் அது லாஸ்ட் நோன் இன்சிடெண்ட்டுக்கு பிறகு பல சம்பவங்கள் நடந்ததுன்னா அட்ரிபியூட் பண்ணுறாங்கன்னா, நீங்கள் சப்சிக்வெண்ட்டாக என்ன சம்பவம், கடைசியாக என்ன சம்பவம் நடந்ததை வந்து நீங்கள் ப்ரூவ் பண்ணி இந்த கொலைக்கான நோக்கம் வந்து வீரியம் குறைந்ததாக இருக்கிறது, நிரூபிக்கப்படவில்லைன்னு வாக்குவாதம் செய்யலாம். ஆக லாஸ்ட் நோன் இன்சிடெண்ட் வந்து 306 கேஸில் இம்பார்ட்டண்ட்டுன்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் நீங்கள் அது பார்த்துக்கலாம். அதுதான் சொல்கிறாங்கல்ல, immediately driving her to commit suicide. அதாவது அது என்ன சம்பவம் நடந்ததோ இறுதியாக நடந்த சம்பவத்தின் விளைவாக அந்த எதையுமே செய்ய இயல முடியாத அந்த அந்த நபர், பெண்மணியோ நபரோ தற்கொலைக்கு செய்து கொள்கிறார்கள் என்று சொல்லும்போது அதை கவனமாக பார்க்க வேண்டியிருக்குன்னு கொடுத்துருக்காங்க. பார்த்துக்கோங்க. காலை வணக்கம்.